என் அன்பு தமிழ் நண்பர்களே, தெய்வீக குரலில் மனித குரல் என்ற இந்த தலைப்பில் மற்றும் ஒரு முறை உங்களை சந்திப்பதில் மனம் மகிழும் டாக்டர் எம் சந்திரசேகரன், ஸ்ரீ மீனாட்சி மருத்துவமனை, ஓமலூர். இப்பகுதியில் நாம் திருவள்ளுவர் எழுதிய குறள்களுக்குண்டான சிறுகதைகளை பார்த்து வருகிறோம். இக்கால மனித வாழ்வில் நடைபெறும் நிகழ்வுகளை இக்கதைகளின் பொருட்களாக கொடுத்துள்ளதால் திருவள்ளுவர் கருத்துக்கள் இக்காலம் பொருந்தும் என்பதை நாம் உணரலாம். திருக்குறளின் கருத்தையும் கதையும் இணைந்து ரசிக்க கேட்டுக்கொள்கிறேன். தற்போது அவர் எழுதிய அடக்கமுடைமை அதிகாரத்தில் குறள் 8, இது எண்ணிக்கைப்படி 128ஆம் குறள். குறள் என்னவென்றால், ஒன்றானும் தீச்சொல் பொருட்பயன் உண்டாயின் நன்றாகதாகிவிடும். இதன் பொருள் என்னவென்றால், தீய சொற்களின் பொருளால் விளையும் தீமை ஒன்றாயினும் அது ஒருவனிடம் உண்டானால் அதனால் மற்ற அறங்களால் விளையும் நன்மையும் போய்விடும். கதையை பார்ப்போம். தணிகாசலம் மொத்த மருந்து விற்பனை தொழிலில் 4-5 மாவட்டங்களுக்கு சப்ளை செய்து வெற்றிகரமாக வாழ்பவர். ஆன்மீக பற்று மிகுந்த குடும்பத்தில் பிறந்ததால் மாதம் முதல் தேதி உள்ளூர் பெருமாள் கோயிலில் அன்னதானம் செய்வார். உறவு, நண்பர், பணியாளர்கள், ஏழை குழந்தைகளுக்கு பள்ளி கல்லூரி படிப்புக்கு ஏற்பாடு செய்துள்ளார். தொழிலில் தம்மிடம் பொருள் வாங்கும் கடைக்காரர் யாவருக்கும் பண்டிகை கிஃப்ட் தருவார். அதிக தொகைக்கு வியாபாரம் செய்ய உதவும் பணியாளருக்கு இன்கிரிமெண்ட் உண்டு. மனைவி சுபா, 22 வயது மகன் கோபால், 18 வயது மகள் கோபிகா என குடும்பம் உள்ளது. அனாதை விடுதிகள் சில பிறந்த நாள் நினைவு நாள் உதவிகளை இவரிடம் பெற்று வருகின்றன. இவ்வளவு இருந்தும் அவரிடம் ஒரு முக்கிய குறை பேச்சில் உள்ளது. அதிகாரம் யாராவது சிறு தவறு சுட்டி காட்டினாலும் முன்கோபம் கொள்வார். முடிவு எடுப்பதில் பிடிவாதம் உண்டு. யாவரும் அவரது குணம் அறிந்திருந்ததால் அவரை அனுசரித்து சென்றனர். இதனால் தொழிலும் நடந்தது, நற்காரியங்கள் தொடர்ந்தன. கல்லூரியில் மகன் கோபால் சக மாணவி கலையுடன் பழகுவது தெரிந்து வீட்டில் முழுவதும் கோபாலிடம் விசாரிக்காமல் அந்த பெண்ணின் வீட்டிற்கு சென்று கோபப்பட மாணவி குடும்பம் முதலில் உங்கள் மகனை கேளுங்கள் என்றனர். கோபால், எங்கள் நட்பு கடினமான பாடங்களை புரிந்து கொள்ளவும் கல்லூரி சமூக சேவைகள் போன்றவற்றில் ஒன்றாக பங்கு கொண்டு சேவை செய்யும் வகையில்தான் உள்ளது. திருமணம் இரு வீட்டார் சம்மதம் இருந்தாலே, இல்லை என்றால் கட்டாயப்படுத்த மாட்டேன் என்றான். தணிகாசலம் என்ன சொல்வது என்று தடுமாற கலை வீட்டார் அவளை கல்லூரி படிப்பில் இருந்தே நிறுத்திவிட்டனர்.
கடையில் மருந்து ஆய்வாளர் செக்கிங் செய்த போது இதே சம்பந்தமான ஒரு மருந்து காலாவதி ஆனதைக் கண்டு தவறினை சுட்டி காட்டினார். தணிகாசலம் இது மாதிரி நடந்தது இல்லை, இந்த முறைதான் முதல் தடவை என்று கூட சொல்லாமல், வேலைக்காரங்க செய்யறதுக்கு நானா பொறுப்பு, அவங்களை கண்டுங்க என்றார். அதிகாரி, சார் இது உங்க வேலை, நான் செக்கிங் செய்ததில் தவறு இருந்தால் நடவடிக்கைத்தான் என்றார். இந்த மாதிரி நடந்ததே இல்லைன்னு சொல்றேன், எத்தனை வருஷமா வியாபாரம் செய்யறேன், என்ன மிரட்டுறீங்களா என்று தணிகாசலம் சப்தம் போட அதிகாரி நடவடிக்கையாக கடையை மூடி சீல் வைத்து விட்டார். 2 மாதத்திற்கு மேலானது பழையபடி தொழில் செய்ய அனுமதி கிடைக்க. ஆனாலும் பிரயோஜனமில்லை. ஒரு 2 மாதங்களில் 100க்கு 70 வியாபாரிகள் வேறு மொத்த வியாபாரிகளிடம் சென்று விட்டனர். சொத்து இருந்தாலும் பணம் பற்றாக்குறையால் கோவில் அன்னதானம், பள்ளி உதவித்தொகைகள், வாடிக்கையாளர்களுக்கு பணியாளர்களுக்கு கிஃப்ட் சேவைகள் செய்ய முடியவில்லை. ஸ்டாக் மருந்துகள் பல காலாவதியாகிவிட்டன. தணிகாசலம் வேதனையில் நொந்து தான் செய்த தான தர்மங்கள் காப்பாற்றக்கூடாதா என்று ஏங்கினார். இம்மாதிரி சமயத்தில் தான் கோபப்பட்டது தவறு என்று உணர்ந்து வருந்தினார். ஆனால் இது காலம் கடந்த செயலாக அவருக்கு தெரிந்தது. இத்துடன் இக்கதை முடிகிறது. நண்பர்களே, வாழ்வில் பிரச்சனைகள் வரத்தான் செய்கின்றன. ஒரு சில பிரச்சனைகள் வாழ்வையே மாற்றிவிடுவனும் பூதாகரமாக கூட வருகின்றன. ஆனால் அம்மாதிரி சமயங்களில் தெளிந்த மனதுடன் எடுக்கும் முடிவுகள் நன்மை பயப்பதுடன் நம் வாழ்க்கை வரும் சிரமங்களையும் நஷ்டங்களையும் குறைக்கவும் உதவும். ஆனால் கோபப்பட்டு மற்றவர்களும் பாதிக்கப்படும்படி எடுக்கும் முடிவுகள் நம் வாழ்வை அர்த்தமில்லாத ஆக்கிவிடும். அத்துடன் இதில் மற்றொன்று உண்டு. இம்மாதிரி நாம் செய்யும் காரணங்களால் ஏற்படும் நஷ்டம் நாம் இதுவரை செய்திருந்த மற்ற சேவைகளையும் மற்ற செயல்பாடுகளையும் கூட பாதிக்க பெரிய வாய்ப்புள்ளது. இதனை வள்ளுவர் இந்த குறள் மூலம் வலியுறுத்துகிறார். நாமும் கதையில் இதனை பார்த்தோம். வேறொரு குறளுடன் அதன் கதையுடன் கருத்துடன் பொருளுடன் உங்களை மீண்டும் சந்திக்க விரும்பும் டாக்டர் எம் சந்திரசேகரன், SREE MEENATCHI மருத்துவமனை, ஓமலூர். இக்கதையில் வரும் பெயர்களும் படங்களும் யாவும் கற்பனையானவை. யாரையும் எதையும் குறிப்பிடுவன் அல்ல. அவை கதை சொல்ல வந்தவை. இக்கதையினை மற்றவருக்கு அனுப்பி தமிழ் இலக்கிய சேவை செய்ய கேட்டுக்கொள்கிறேன். மனங்கவர் முருகனால் தமிழ் மேலும் வளர்ந்து சேவைகள் பல நடந்திட வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க தமிழ், வாழ்க திருவள்ளுவர் எண்ணங்களும் செயல்களும். வணக்கம்.